கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் வாரணாசி வளையம் பிரிவு போயிடுச்சு. நான் இடம் கட்டி வீடு விற்கணும், அப்படி வீடு கட்டி விற்கணும், அதே மாதிரி பில்டிங் வேலை எனக்கு நிறையா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கருப்பசாமின்னு என்னை வந்து கேட்டேன்.
ஆமாங்க.
அதே போல் நமக்கு வாரிசும் ஏற்படுத்தி கொடுக்கணும், அதையும் கருப்பசாமி என்னை வந்து கேட்டேன். அதனால் ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. கட்டி விற்கிறதுக்கு தான் போய் சொல்லலாம் அப்படின்னு சொன்னதில் பத்திரம் கரையம் பண்ணிட்டு வந்து கையில் கொடுத்துட்டேனா அதானே.
ஆமாங்க சார்.
அதே போல் நீ கட்டி விற்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா உங்கள்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருக்கணும், உன் பொறுப்பாக இருக்கணும்.
சரிங்க சரிங்க.
சரியா? நீ உன் பேரில் எப்படி மாமூலாக கட்டி வைப்ப அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். அடுத்தவன் பேரில் இருக்கிறத வந்து நீ கட்டி வைக்கிறதுக்கு அவனை பார்ட்னராக சேர்த்த வேணாம்.
சரி சரிங்க.
மேலுக்கும் அவன் வேணால் காசு கொடுக்குறான் செய் அப்படின்னு இருக்கான்.
ஆமாங்க.
ஆனால் எல்லாமே காசு கொடுக்கலாம், பொறுப்பு உன்கிட்ட இருக்கணும்.
ஆமாம், என் பேரில் தான் கரெக்ட்.
அதுக்கு உண்டானது கிரயத்தை கொடுத்து நீ நினச்சது மாதிரி கட்டி உனக்கு வியாபாரமும் பண்ணி கொடுத்து நல்லபடியாக தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதில் எந்த வித குழப்பமும் இல்லை. முதலாவது தொழில், இரண்டாவது வந்து கார்த்திகை ஜோதிக்கு உனக்கு நான் கூப்பிட்டு சொல்லிட்டு போயிடுறேன்.
சரிங்க சரிங்க சரிங்க
சரியா? எனக்கு வாரிசுக்கு சரியா வர்ற பௌர்ணமிக்கு தான் உத்தரவு அப்படின்னு என் சகோதரன் சொல்லியிருக்கேன்.
சரிங்க
அதனால் வர்ற வியாழக்கிழமைக்கு வந்து பார்த்துட்டு போ.
சரி
வியாழக்கிழமைக்குள்ளே உனக்கு நல்ல முடிவு, உனக்கு இடத்துக்கு இன்னொரு இடமும் வரும், அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி
அதே போல் உனக்கு நல்லபடியாக வாரிசுக்கும் கார்த்திகை ஜோதிக்கு உனக்கு வந்து சொல்லிட்டு போயிடுறேன்.
சரிங்க சரிங்க.
அதில் எந்த வித குழப்பமும் இல்லை. மருத்துவ செலவு இல்லாமல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். போ.
சரி சார்.
இன்னையிலிருந்து
இருந்து பார்த்துட்டு போக சொன்னாங்க.
இருந்து பார்த்துட்டு போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு நான் ஆலோ பிளாக் கம்பெனி வச்சுருக்கிறேன்ப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் உன்னோட எதிர்பார்ப்பு இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுத்துட்றேன். அதே மாதிரி நல்லபடியாக பணத்தையும் நல்லபடியாக வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி பேர் சொல்கிற அளவுக்கு தகப்பன் இல்லாமல் இருந்தாலும் நீயும் உன் தாயும் வியாபாரம் பழைய நிலைமைக்கு பேர் வாங்குற அளவுக்கு கருப்பை உருவாக்கி கொடுத்தா போதுமாப்பா. போய் காலில் விழுந்துட்டு வா. சாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தையும் இன்னிலிருந்து அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் நாலு பேர்த்து போல் மதிக்கிற அளவுக்கு உனக்கு பேரும் புகழும் அமைச்சு கொடுத்துறேன். புதுசாக இன்னும் ஒரு எட்டு
ஒரு பையன் பையன் படிக்கிறானுங்க, படிப்பு கொஞ்சம் சரியாக வர மாட்டேங்குது சாமி.
நான் சொல்லி முடிச்சிடறேன். புதுசாக ஒரு எட்டு மாத காலத்துக்குள்ளே புதுசாக ஒரு பிரச்சனை தானாக தேடி வரும் பெண்ணால். சரியா? அதில் மட்டும் நீ விலகி நடந்து போயிடும். உன்னோட பாதை வேறு, அந்த பாதை வேறு. அதனால் படிப்பை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம். இன்னையிலேருந்து படிப்பெல்லாம் நீ என்ன நினச்சி படிக்கிறியோ அது போயிடும். எட்டு மாத காலத்துக்கு மட்டும் யாருக்கிட்ட பேசினாலும் நிதானமாக போக சொல், கவனமாக இருக்க பார்த்துக்க. சரியா? நீ என்ன உறவு முறைகிற அப்போ நீ வந்து கவனமாக பார்க்க வேண்டியது உன் கடமை.
ஏறணுங்க.
அதனால் கருப்பசாமி முழுசாக எந்த பிரச்சனையும் வராமல் நான் காப்பாற்றிடுவேன். இருந்தாலும் ஒரு பார்வை பார்த்துடணும். எட்டு மாத காலத்துக்கு வேறு எந்த குழப்பமும் இல்லை. படிப்பை பற்றி பயப்பட வேணாம். உனக்கு தொழிலும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து அதே போல் அந்த இடத்துலையே உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி வாடகைக்கு வராமல் ஒன்று கிடக்குது, அதானே, அதையும் உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரியே நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துறேன். அதை கொண்டு கடையில் வச்சிரு. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி நீ தேய்ச்சி குளிச்சிரு. இதை வந்து என்ன பண்ணுவ, கடை வாடகைக்கு வராமல் இருக்குல்ல, அந்த கடையில் கொண்டு வச்சிரு. சரியா? கார்த்திகை முடிகிறதுக்குள்ளேயே ஒரு தகவல் அப்படி இல்லைன்னா தை அஞ்சாம் தேதிக்கு மேலே கடைக்கு ஆள் வந்துடும். அதில் எந்த வித குழப்பமும் இல்லை. படிப்பை பற்றியும் கவலைப்பட வேணாம். தேய்ச்சி குளிச்சிரு, சாப்பிட்ரு. எட்டு மாதத்துக்கு மட்டும் க நிதானமாக இரு. அது வரைக்கும் என்னை வந்து பார்த்துட்டு போ. நான் கருப்பன் கூடவே இருக்கேன் போ. சாமி மறுபடியும் மதுரை போயிடுச்சு. சரி சரிப்பா, எனக்கு கடன்லேருந்து மீட்டு கொடுக்கணும். என்னடாமானு, கடன்லேருந்து மீட்டு கொடுக்கணும். நீ போய் உட்காரு, கூப்பிட்றேன். கடன்லேருந்து உனக்கு மீட்டு கொடுத்து அதே மாதிரி நமக்கு பேர் சொல்கிறதுக்கு ஒன்று புதுசாக ஒன்று சப்போர்ட்டுக்கும் ஒரு ஆள் வரவழைச்சு, அப்படி தானே?
ஆமாம் சார். ஆமாம்
அதனால் கருப்பசாமி உனக்கு நான் வரவழைச்சி கொடுத்து நீ நினச்சது மாதிரி உன்னை இன்னையிலேருந்து உனக்கு கஷ்டத்தை தீர்த்து கொடுத்துட்றேன். அதே மாதிரி சப்போர்ட்டுக்கும் ஒரு ஆள் வர்றதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். அதே மாதிரி நல்லபடியாக இன்னையாவது நமக்கு வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அதுவும் ஒரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் போய் விழுந்துட்டு வா காலைல. நீ எதிர்பார்த்தது மாதிரியே உனக்கு நல்லபடியாக உதவிக்கு ஒரு ஆளும் வரும். அதே மாதிரி கடன்லேருந்து மீட்டு நம்ம பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
சாமி, கடன் இல்லாமல் எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும் சார்.
அதைத்தாண்டாமான சொல்கிறேன். இப்போ நீ செய்கிற வேலைக்கும் நீ க கேட்குற கடனுக்கும் கடன் கட்ட முடியுமா?
முடியாது சார்.
முடியாது. அதனால தான் இப்போ நீ கேட்காமலே நான் சொன்னேன், உதவிக்கு ஒருத்தன் வரணும், அவன் மூலியமாக உனக்கு கடனையும் கட்டி கொடுத்து நிரந்தரமாக தங்கறதுக்கு ஒரு இடத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து கொடுக்குறேன்னு இருக்கேன். சரியா? ஒரு ஊண்டுகோலை ஒரு ஆள் வரணும்ல,
பொண்ணு ஒன்று நல்லா நல்ல பொண்ணு அமைச்சு விடுங்க. லட்சுமி கடாட்சமான பொண்ணு.
அதைத்தான் நானே சொன்னேன். ஒரு ஊண்டுகோல் வரணும்.
சரி சார்.
நீ சொல்லாமலே நான் சொல்ல முடியும், சொல்லிட்டு தான் இருக்கேன். நீ சொல்கிறத முழுசாக நீ கேட்க மாட்டுற.
சொல்லுங்கள்.
அதனால் ஊண்டுகோலாக உனக்கு ஒரு ஆள் வந்தால் மட்டும்தான் அதுலேருந்து கடன்லேருந்து நீ மீண்டு வர முடியும். அதே மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு மீண்டு வர்றதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். சரியா? இதை வச்சுக்க. எனக்கு நல்லபடியாக ஒரு ஊண்டுகோல் வரணும், சப்போர்ட்டுக்கு வரணும்ல. அதனால் ஊண்டுகோல் வந்தால் கடனையும் கட்டி கொடுத்து கருப்பசாமி நாலு பேர்த்து போல் மதிக்கிற அளவுக்கு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். வர்ற கார்த்திகையிலேருந்து ஒரு அஞ்சு மாதம் எடுத்துக்க. அஞ்சு மாதத்துக்குள்ளே நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு அஞ்சு மாதம் முடியறதுக்குள்ளே உனக்கு ஒரு ஊண்டுகோல் வந்துடும்.
சரி
அதுலேருந்து மேடேறி வர அளவுக்கு நான் கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன். அது வரைக்கும் என்ன தவறாமல் வந்து பார்த்துட்டு போ.
சரி.
நான் கூடவே இருக்கேன்பா. மறுபடி நம்பியூர் வச்சு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறியா? அதனால் கருப்பசாமி என்னன்னே தெரியல, ஆக மொத்தம் உடல்நிலையில் சரியில்லை. அப்படியே இல்லையா மகளே? கேட்குறக்கு ஆமாம் இல்லை, ஏதோ ஒரு பதிலை சொல்லு. என்னம்மா
உடம்பு சரியில்லை.
சரியில்லை? அதனால் இன்னையிலேருந்து உனக்கு சரி பண்ணிடலாம்ல. ஹாஸ்டலில் நீ அடுத்து எப்போ போகணும்?
திங்கக்கிழமை.
அப்போ நாளைக்கு என்னை வந்து பார்க்கணும். கூப்பிட்டு வருவியா? கூப்பிட்டு வா. இன்றைக்கி நாளைக்கு உள்ள குணப்படுத்திடலாம். ஹாஸ்டலில் போனால் நீ அந்த பிரச்சனையே வர்றதுக்கு இல்லாமல் கருப்பசாமி உருவாக்குனா போதுமில்ல. அடுத்த பௌர்ணமிக்கு அதுக்கப்புறம் என்னை வந்து பார்த்துட்டு போகணும். இந்த கிட்டவா? சரிப்பா.
கையை ரெண்டு கை கூடி சீக்கிரம் சிந்தக்கூடாது. சிந்திடு.
இதை பகுதியை காலையில் சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? இன்னையிலேருந்து எந்த குழப்பமும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் படிக்கிற வச்சு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல. நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். நாளைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடு. அதே போல் நாளைக்கு பொழுதுக்குள்ளேயே உன் பிள்ளைக்குள்ள பிரச்சனை தீர்ந்துருச்சு. அடுத்து பௌர்ணமிக்கு என்னை கூட்டிகிட்டு வா, நான் கூடவே இருக்கிறேன். போ. கருப்பசாமி மறுபடியும் காங்கயம் போயிடுச்சு. நான் வந்து இட்லி கடை போட்டிருக்கிறேன்ப்பா. என்ன கடை போட்டிருக்க? இட்லி கடை போட்டிருக்கேன் அப்படின்னு போய் காலில் விழுந்துட்டோம். சரி கருப்பசாமி எப்படி? சரி, எல்லாமே ஏமாந்தான், மறுபடியும் ஏமாந்துட்டான். இன்னும் கிட்டவான். அதே போல் கருப்பசாமி உன்னை ஏமாந்ததுக்கு உண்டான வாழ்க்கைக்கு உண்டான வழியும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அவனைவே உனக்கு தாலி கட்ட வச்சு அவனைவே கல்யாணத்துக்கு வேறு ஏற்பாடு பண்ணணும் மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது. உனக்கு தகவல் வந்துச்சா?
சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிகிட்ருக்கேன். அதான் எனக்கும் தகவல் வந்திருக்கு. அதனால் போட்டோ என்ன வேலை செய்கிறான்?
ஃபோட்டோகிராஃப்.
ஃபோட்டோகிராஃபர் இருக்கிறான். அதனால் கருப்பசாமி உனக்கு நான் தாலியை கட்ட வச்சு அவனோடவே நான் குடித்தனம் இருக்க வச்சு வாழ்க்கை கெட்டதோ நல்லதோ வாழ்ந்து குழந்தையும் பிறந்துருச்சு. அதனால் கருப்பசாமி அவனோட எனக்கு வாழணும், அப்படி தானே? அதனால் தப்போ ரைட்டோன்னு எனக்கு தெரியாது. எல்லா காலங்களெல்லாம் கடந்து போய் என்னை வந்து பார்த்துருக்கேன். அதனால் கருப்பசாமி நல்லபடியாக அவனை வாழ வச்சு கொடுத்துட்றேன். அவனை கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் விடமாட்டேன். அதனால் அதை பற்றி நீ பயப்படவே வேணாம். அதே போல் கருப்பசாமி நீ உன்னோட எதிர்பார்த்தது போலயே அவனோடவே சேர்த்து அவன் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு வந்து தாலியை கட்டி குடும்பம் நடத்தி கொடுத்து பண்ணினா போதுமா? அதே மாதிரி இட்லி கடையில் நல்லபடியாக ஆள் அமைச்சு கொடுத்துறேன். உன் சகோதரன் விட்டு போட்டு போயிட்டான், அதனால் கடை நடத்தலாமா இல்லை வேணாமா அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் நீ அமைக்கவே வேணாம். நீ அதே கடையை போடு, வேறு வருமானமெல்லாம் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதனால் ஆள் உனக்கு நல்ல ஆள் அமைச்சு கொடுத்துட்றேன். கெட்ட வேறு வராமல் நான் கருப்பசாமி நடத்தி கொடுத்தா போதுமா? அமைச்சு தர முடியும்.
எனக்கு வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே அவனை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடுறேன். சுற்றி பார்த்துட்டு வந்து அடுத்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே தொலாவி நான் செஞ்சது தவறு தான், இனிமேல் இப்படி நடக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கருப்பை உருவாக்குறேன். உருவாக்குனா அதுக்கு நீ என்ன பண்ணணும்? நீ கோயிலில் வச்சு தாலி கட்டணும். தாலி கட்டினா மட்டும்தான் மற்றதை வீட்டுக்குள்ளே விடுவேன் அப்படின்னு நீ சொல்லணும். சரியா? இந்த கனியை கொண்டுட்டு போனீங்கன்னா அடுத்தடுத்து உனக்கு மாற்றம் வந்துடும். வியாழக்கிழமை என்ன வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடியும் புளியம்பட்டி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் இதில் எந்த மாற்றமே என் கண்ணுக்கு தெரியலையப்பா. அதனால் கல்யாணத்துக்கு என்ன வழி பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டில் ஒரு பக்கம் பஞ்சாயத்து, அதே மாதிரி அவள் வந்து பேசுறதுக்கு இன்ன வரைக்கும் எந்த சிம்டமும் என் கண்ணுக்கு தெரியல. என்னடாமான நான் சொல்கிறது லைவில் தான் கேட்குறேன்.
கனவுகள் மட்டும் காமிச்சாங்க. live
அதனால் உனக்கு தான் அப்பப்போ வந்து கனவுல தகவல் என் சகோதரனும் கொடுத்துருவேன், என் சகோதரியும் கொடுத்துருவேன்.
ஆமாங்க, ஆமாங்க சார்.
ஆனால் லைவில் கொடுக்கணும்ல. அதனால தான் கருப்பசாமி இப்போ வந்திருக்கேன். அதனால் நாளைக்கு இல்லை, நாளை மறுநாள் திங்கக்கிழமை மணிக்கு நான் கொடுக்குற கனியை வச்சுட்டு அவன் மூலியமாக ஒரு ஆளை வச்சு நீ பேசு. ஆமாம் இல்லை அப்படிங்கிறத நீ பேசணும். திங்கக்கிழமை மணிக்கு பேசிடலாம்ல.
ஃபோன் நம்பரெல்லாம் பிளாக் எடுத்துட்டேன்.
இன்னொருத்தன் தகவல் கொடுத்து பேசியிருப்பான்ல.
அவர் பேசுனது தான் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, பொறுமையாக இருங்க.
நீ அந்த கதையே வேணாம். நான் கேட்குறதுக்கு ஒரே பதில், திங்கக்கிழமை மணிக்கு நீ பேசுகிற. நீ நேற்று பேசுனதுக்கு டைம் கேட்கலாம். நான் சொல்கிறது நான் திங்கக்கிழமை மணிக்கு போய் பேசு, ஒரு முடிவு உனக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு வியாழக்கிழமை மணிக்கு என்ன வந்து பாரு, உனக்கு முடிவு வந்துடும். அதே மாதிரி தொழில் சென்னையில் மாற்றிடலாமா, அதனால் அங்கே கம்பல் பண்ணி கூப்பிட்றேன், அதனால் இதுக்கு ஒரு முடிவு பண்ணிவிட்டு அப்புறம் போ.
இல்லைங்க. ஆ,
சரியா? அதனால தான் நமக்கு நம்ம நாள் இழுக்காமல் சீக்கிரமாகவே இப்போ நாள் எடுத்திருக்கேன். வியாழக்கிழமைக்குள்ளேயே ஒரு முடிவு பண்ணிடுவோம். சரியா?
எப்போ பேசுவீங்க?
நான் தான் திங்கக்கிழமை கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்கிறேமானேன்னு சொல்லியிருக்கேன்.
சரிங்க.
அதனால் நீ அதை பற்றி கவலையே பட வேணாம். நான் முடிவு எடுத்ததை எடுத்தது தான். அதனால் நான் அமைச்சு கொடுத்துறேன் முடி.
கல்யாணம் மாசி பாருங்க எனக்கு கல்யாணம் மாசியிலே பண்ணி கொடுத்துருங்க.
டைம் நான் தான் குறிக்கணும்ப்பா.
இல்லை, நீங்கள் மாசி சொன்னீங்க.
நான் அதனால தான் சொன்னேன், நீ திங்கக்கிழமை போய் பேசு, மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
என்னது பேசுகிறீங்க இப்போ? என்ன பேசுகிறீங்க?
என்ன முடிவில் இருக்கா தெரியணும், அவ்வளோதான். அதுக்கு பதில் வந்துடும். எந்த முடிவாக இருந்தாலும் நான் கருப்பசாமி உனக்கு சாதகமாக நான் முடிச்சு கொடுத்துறேன். சரியா?
எனக்கு அவள் தான் வேணுங்க.
அதைத்தான் இப்போ நானே சொல்லிட்டேன். நான் சொன்னதை மட்டும் நீ செய்கிற, செஞ்சுட்டு வந்து கேள், அதுக்கப்புறம் நான் பதில் சொல்கிறேன். திங்கக்கிழமை கேட்டுட்டு வந்து சொல். அதே மாதிரி பணம் ஒருத்தர்கிட்ட கொடுத்து போச்சு, அது வந்து திரும்பி வராது.
ஆமாம்,
அதனால் நீ தான் அதுக்கெல்லாம் மூல காரணம் பண்ணியா?
என்னோடய பணம் ஃபுல்லாக நான் தான் போட்டுருக்கேன்.
அடுத்தவங்கிட்ட யாருக்குமே பணம் வாங்க.
அதனால் வாங்கியிருந்தாலும் நீ தான் கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வந்திருக்கு. அதனால் நீ தப்பிச்சிட்ட. அதனால் அதை பற்றி கவலை இல்லை. அதனால் அதை கண்டு மனக்கோட்டை கட்டி நிறைய பேர் இருக்கேன், இருக்கானா இல்லையா? அதே போல் என்னோடய ஆலயத்தில் இந்த மாதிரி இருக்கிற ஒருத்தர் இருக்கேன், ஊர் பேர் சொல்ல விரும்பலை, அவனும் இரநூறு கோடி வரும்னு எதிர்பார்த்துட்ருக்கேன்.
ஆமாங்க.
அங்கேயும் நிறைய காசு வாங்கிட்டு போயிட்டான். போயிட்டால போகலையா?
கோயிலில் வாங்கலைங்கப்பா, வெளியாள்கிட்ட வாங்கி.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். நீ அங்கே வர முடியுமாவா? முடியாது. அதனால் திரும்பி வராது. அதனால் அதை பற்றி நீ கவலையே படாத. எதுக்கு ஜாமீனுக்கு போகக்கூடாது.
சரி.
உனக்கு உள்ளது வாழ்க்கைக்கு பிரச்சனை, அதுவும் அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா?
இப்போ அப்பாவுக்கு வந்துங்கப்பா அந்த ஒரு வாரமாக வந்து சாப்பிட முடியறதில்லைங்கிறாரு. கோயிலை வந்து பூஜை பண்ணும்போது யாரோ வந்து மாந்திரிகம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கோயில் தர்மத்தை போய் சத்தம் கோயிலில் கேட்டு வந்திருக்காரு. அது வந்து கோயிலில் இருக்கிற அப்பாவுக்குமே அவருக்கும் தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் அம்மாவோட சக்தினால அம்மா பண்ணியிருக்கிறாங்க.
சரி, நான் கொடுக்குற கனியை பகுதியை சாப்பிட சொல்லு, பகுதியை தேய்ச்சி குடிக்க சொல்லிடு.
சரிங்கப்பா. ஒன்று பாதுகாப்பு
சரிப்பா, இதை கூடவே வச்சுக்க சொல்லு, நான் கூடவே வரேன்.
சரி சரி.
கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு pollachi வச்சுப்பா. மகனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், எனக்கு உடல்நிலையும் சரியாகணும், உடல்நிலையும் சரியாகணும், அதே போல் கல்யாணமும் நல்லபடியாக நடந்துடணும். அதே மாதிரி கவர்மெண்ட்டு பணத்தை கவர்மெண்ட் வேலைக்கு வந்து தனியார் வேலையா கவர்மெண்ட் வேலையா? கவர்மெண்ட் வேலை. கவர்மெண்ட் வேலைக்கு வந்து பணம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கட்டினா வேலை கிடச்சிருமா அப்படின்னு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் கவர்மெண்ட் வேலைக்கு வந்து இப்போதைக்கு வாய்ப்பு எதுவுமே என் கண்ணுக்கு தெரியலடாமான. அதனால் பணத்தை கட்ட வேணாம். பணம் கட்டுனாலும் வேலை வராது. அதனால் இப்போ கட்ட வேணாம். அதை நினச்சி நீ மனக்கோட்டையும் கட்ட வேணாம். அதே போல் கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு ஒரு வளர்ச்சி இருக்குது, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வேலைக்கு உனக்கு நான் வாங்கித்தரேன். அதுக்கு முன்னாடி ஒரு வாய்ப்பும் இல்லை. அதனால் கல்யாணம் அப்படின்னு பார்க்கும்போது சரி, மொத ஒரு மூணு மாதத்துக்குள்ளே முதல்ல காட்டுறேன், ஒரு மூணு பிள்ளைய காட்டுறேன், அது அமையுமான்னு பாரு. அப்படி இல்லைன்னா ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் அமைச்சிடலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரியா? கிட்டவா. இப்போ உடல்நிலையில் வந்து கொஞ்சம் சரியில்லை, அப்படி தானே? அதனால் இருந்து பார்த்துட்டு போயிடும். அதுக்குண்டான விளக்கமும் கருப்பசாமி உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடும். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்தல அவினாசி வச்சு. அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு கொசுறு பிரச்சனை தீர்த்துருக்கான், அப்படி தானே? அதே மாதிரி நிரந்தரமான தீர்வுக்கு இன்னும் ஒரு சீக்கிரமாக எனக்கு ஒரு முடிவு பண்ணணும். உன்னை அடுத்து அடுத்து நீ வந்து பிரச்சனை புதுசு புதுசாக வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் கருப்பசாமி அது சீக்கிரமாக முடிச்சிடலாமா அப்படின்னு போய் பார்த்ததில் இன்னொரு அஞ்சு மாத காலத்துக்குள்ளே அதையும் முடிச்சிடலாம். ஆனால் அது வந்து ஜாஸ்தியாக டைம் இருக்குது சாமி, எனக்கு லோன் கேட்குற பக்கம் லோன் அமையணும், அதானே? இன்னும் ஒரு இருபத்தொரு நாள் போகிறதுக்கு இருபத்தொரு நாளில் நீ கேட்குற லோன் கண்டிப்பாக அமைஞ்சிடும். அதனால் அதுக்கு ஒரு புதுசாக ஒருத்தன் வருவேன், இப்போ கேட்குறவன் எல்லாமே வந்து கரெக்டான பதில் வராது, கடைசி வரைக்கும் போயிட்டு முடியாதுன்றியா. ஆனால் இப்போ இருபத்தொரு நாள் கழித்து மூவ் பண்ணு. நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல இடத்துல உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி பேரையும் காப்பாற்றி நல்லபடியாக வாழ வச்சும் கொடுத்துறேன். அதை பற்றி கவலையே பட வேணாம். அதே மாதிரி கவர்மெண்ட் அப்ரூவ்டு கிடச்சிருமா? அதுவும் அடைச்சிரும்.
சரி சரி வீட்டுக்கு சரி
யாருக்கு? அதுவும் கிடச்சிரும். படித்த படிப்புக்கு என் சின்ன மகனுக்கு நல்லா வேலை கிடச்சிருமா? அதுவும் கிடச்சிரும்.
சரிங்க சார்.
பெரிய மகனை கொஞ்சம் செட்டில் பண்ணிட்டேன், சின்னவனை செட்டில் பண்ணணும். அதையும் கரை சேர்த்தி விட்டு நிம்மதியான தொழில் உனக்கும் அமைச்சு கொடுத்துருக்கேன். அதை இன்னும் அதிகப்படுத்தி கொடுத்து நாலு பேர்த்து போல் மதிக்கிற அளவுக்கு அதே இடத்துல தலை நிமிர்ந்து வைக்க போக போடுமா அமைச்சு தரவா. கருப்பன் கூடவே வரம்போ. நாளைக்கு இல்லை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு.